sengottiayan ஒருங்கிணைக்கிறேன் இருப்ப. நான் கூட அதிமுக பிரிஞ்சு போனதுதான் ஒன்றிணைக்க போறாப்புல அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவரு அதை சொல்லல, தாவேக்காவில எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிற, அங்க ஏகப்பட்ட இடம் இருக்குது, எவ்வளவு பேர் வேணாலும் அக்காமடேட் பண்ணிக்கலாம், வாரவங்க வாங்க. நாம தான் வந்து தப்பா நினைச்சிருக்கோம் ஐயாவை. நம்ம தப்பா நினைச்சிட்டு அவரை திட்டுறதுல என்னத்த நியாயம் இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதுலயும் இப்ப கூட ஐயா என்ன சொல்லியிருக்காப்புல, நேற்றுக்கு முன்னாள் அமைச்சர்கள் அங்கே முண்டிக்கிட்டு இருக்காங்க, நான் ஊ அப்படின்னு சொன்னா உடனே பாஞ்சிருவாங்க பழையூருக்கு அப்படின்னாப்புல. நீங்க மொட்டையா முன்னாள் அமைச்சர்னு சொல்லிட்டீங்களே, முன்னாள் முதலமைச்சர்னு சொல்லியிருந்தா நாங்க அப்பயே உஷாராயிருப்போமே அப்படின்னு சொல்லி இங்க சில பேர் இப்ப உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஐயா பன்னீர்செல்வம் இருக்கார் இல்லையா, பன்னீர்செல்வம் 15ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காப்புல. அந்த 15க்கு அப்புறம் நீங்க வந்து அப்பையும் வந்து எங்களை ஏத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நாங்க பிரிச்சு மேய்ஞ்சிருவோம் அப்படின்னு வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. டோட்டலி டெட்லைன்னு டிசம்பர் 15. ஆனா இந்த பக்கம் இருக்கிறவங்க ஐயா கூடவே இருக்கிறவங்க காதோரமா போயிட்டு, நாம இது வரைக்கும் பிரிச்சு மேய்ஞ்சதெல்லாம் போதும், பேசாம என்ன பண்ணுங்க, வண்டியை திருப்பி அங்கே பாருங்க, கிடைச்ச வரவேற்பு பாருங்க, அங்கே ஆதரவை பாருங்க, திக்கு முக்காடி போயிருக்காப்புல சீனியர். அந்த மாதிரி உங்களுக்கும் வந்து வரவேற்பெல்லாம் வர வேண்டாமா? நீங்க இப்ப கட்சி ஆரம்பிச்சு என்னத்த பண்ண போறீங்க, பேசாம அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனசா எல்லாருமா சேர்ந்து மேலேருந்து கீழே வரைக்கும் சொல்லியிருக்காங்கன்னா ஐயா ஓபிஎஸ்க்குமே அது ஓகேயா தான் அந்த ஐடியா இருந்திருக்கிறதாக ஒரு தகவல். கூடிய சீக்கிரம் அந்த 15ஆம் தேதி, அதாவது அந்த 15ஆம் தேதி ஐயா ஆரம்பிக்க போறாரா இல்லை ஐக்கியமாக போறாரா? அவர் போறதுனால இவர் ஏற்கனவே வந்து sengottiayan இதுவாகவே சொல்லிட்டாப்புல, அதை பிரகடனமாகவே பண்ணிட்டாப்புல, முதலமைச்சர் அவர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை, எழுதி வச்சு எங்கிட்டார். அதே மாதிரி விஜய முதலமைச்சர் ஆக்குறது தான் என்னுடைய ஒரே குறிக்கோள் அப்படின்னு சொல்லி 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஐயா ஓபிஎஸ் பேசுவாரா மாட்டாரா அப்படின்றதுல பல பேர் குழம்பி போயிருக்கிறாங்க. வெறும் ஓபிஎஸ் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு 3 பேர் சேர்த்தாப்புல ஐயா கூட பின்னாடியே ட்ரெயின் மாதிரி போறதுக்கு ட்ரைனிங் ஆகிட்டு இருக்காங்களா. 10 ரூபா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. ஐயா ஓபிஎஸ் அங்கே ஓடுறதுன்றது உறுதியாகி போச்சுன்னு சொல்லி உறுதி இல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்னன்னா எது வேணாலும் நடக்கலாம். அதாவது இப்ப இந்த புயல் வருதும்பாங்கல்ல, அதே மாதிரி இது அங்கே போகுமா போகாதா அப்படின்றது 50-50 சான்சஸ் நிறையாவே இருக்குன்றாங்க.
பட் அதுக்கு முன்னாடி இங்க ஏற்கனவே வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அது இப்போ இவர் தவெக தலைவர் சொன்னார்ல, 2026 ரெண்டே ரெண்டு கட்சிக்கு இடையில மட்டும்தான் போட்டி, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகேன்னார்ல. ஆனா இங்க ஒரு இடத்துல 3 பேரும் ஒரே வீட்டுல இருந்து வந்த 3 பேரும் கட்டி சுட்டி விழுகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. கொங்கு மண்டலம் ஆக்சுவலி இங்க வந்து 2 கட்சிக்கு இடையில இல்லை, 3 கட்சிக்கு இடையில பெரும் போட்டி. அதுல வந்து அந்த தளபதிகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று செந்தில் பாலாஜி அண்ணன், இன்னொன்று எஸ்பி வேலுமணி அண்ணன், இன்னொன்று sengottaiyan அண்ணன். இந்த 3 பேரும் சேர்ந்து அம்மா அப்போ பேலன்ஸ் இருக்கிறதுல அவங்களுக்குலாம் இங்கே ஆளே கிடையாது. அவங்க இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல பெரிய ஆளும் கிடையாது, அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசாலாம் கிடையாது கொங்குல. இப்போ இந்த 3 பேருமே பேசிக்காக எங்கேருந்து வந்து பிறந்து வளர்ந்தாங்க அரசியல் அப்படின்னா அதிமுகவில் தான். அதில் இன்னமும் அதிமுகவிலே இருக்கிறது அண்ணன் எஸ்பி வேலுமணி. இந்த பக்கம் செந்தில் பாலாஜி அண்ணன் திமுக தளபதியாக போயிட்டாப்புல கொங்கு மண்டலத்துக்கு. இந்த பக்கம் தவெக தளபதியா sengottaiyan அண்ணன் இப்போ இருக்க, அவரை அமைப்பு செயலாளராகவே கொங்கு மண்டலத்துக்கு ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த 3 பேருக்கு இடையில கடும் போட்டி நடக்குது. இந்த 3 பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் கொங்கு தான் வந்து பயங்கர ப்ரெஷரான ஏரியா, அவங்களுக்கு ரொம்ப வீக் பாயிண்ட்டு, ஸ்டாண்ட் பண்ண முடியாத இடம். அதாவது இவங்களுக்கு திமுகவை வந்து திணற விடுற ஒரே ஒரு இடம் கொங்கு மட்டும்தான். இப்போ கூட கடைசியாக நடந்த தேர்தலில் 10 தொகுதியில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இதை நம்ம வந்து எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் செந்தில் பாலாஜி என்னன்னா பொறுப்பாக போட்டார். அவர் கரூர்ல இருந்தாலும் கோயம்புத்தூர்லேயே கதியாக கிடக்கிறாப்புல, அங்கேதான் நம்ம இருக்கணும். ஆனால் அவருக்கு கொடுத்த விஷயத்த மனுஷன் பயங்கரமா செஞ்சாரு. உள்ளுக்குள்ள அந்த மாநகராட்சியெல்லாம் இருக்குல்ல, அந்த தேர்தலெல்லாம் செஞ்சு விட்டாப்புல. எந்த இடத்துலையும் எவனும் நுழைய முடியாத அளவுக்கு அவர் ஒர்த்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் காமிச்சிட்டார். இப்ப எம்எல்ஏ இப்ப இந்த 10 தொகுதி வந்து ஜெயிக்கணும். இந்த 10 தொகுதியில் ஏற்கனவே எல்லாரும் ஒன்னா இருக்கிறப்ப அதிமுக, அதாவது sengottaiyan அண்ணன், எஸ்பி வேலுமணி அண்ணன், ஐயா ஓபிஎஸ், இன்னும் சில பேர் எல்லாரும் ஒன்னா இருக்கிறப்ப கூட மண்ணள்ளி போட்டு போயிட்டார். அதாவது இந்த 2024 அதுக்கப்புறம் வந்து 2021 ஓகே, 24 முடிஞ்சு sengottaiyan இருந்தாரு, அங்கேதானே இருந்தாரு, ஒன்றும் பண்ண முடியலையே, ஒரு இடத்துல கூட முக்க முடியலையே, வியாபாரம் ஆகாது, இந்த மூஞ்சில எப்பறம் வியாபாரம் ஆகும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இப்ப தனித்தனியாக ஆள் ஆளுக்கு பிரிஞ்சு போயிட்டார். இதுல போனதுல sengottaiyan அண்ணன் இப்ப சுத்தி இருக்க கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் கிடையாது, ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம் எல்லாத்தையும் சேர்த்தே தான் அண்ணன் ஒட்டு மொத்தமா அந்த மேற்குல அண்ணன் பயங்கர ஸ்ட்ராங்கு.
அதுல ஸ்ட்ராங் எந்த விதத்துல அப்படின்னா, அண்ணன் வந்து தெரிஞ்ச முகம், எல்லாருக்கும் தெரிஞ்ச முகம், ரொம்ப வருஷமா டிஃபால்ட்டாவே ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இது அதாவது தமிழ்நாட்டில் எல்லா இடத்துக்கும் நீங்க யாரு வேணாலும் வந்து தேர்தலுக்கு நிற்க வைங்க. ஈரோடு அதாவது கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பர்மனன்ட் ஒரு பிளேஸ், நிரந்தர எம்எல்ஏ அப்படின்ற அளவுல தான் அண்ணன் ஃபிக்ஸ் ஆகி உட்கார்ந்துருக்காப்புல. 9 முறை அந்த ஏரியாவில் எம்எல்ஏ ஆனவர். இப்போ அவருக்கு கள அரசியல் நல்லாவே தெரியும். இப்போ உண்மையில ரொம்ப நெருக்கடியில உட்கார்ந்து இருக்கிறது எஸ்பி வேலுமணி அண்ணன் தான். இவங்க 2 பேருக்கு மத்தியில நான் எப்படி நடுவுல வண்டியை ஓட்டுறது, அதுதான் அவருக்கு பெரிய. ஆனா அவரும் பயங்கர செல்வாக்கான ஆளு, ஏரியாவில் பயங்கரமா வேலை தெரிஞ்ச ஆளு. அவருக்கு இப்ப இந்த 3 பேருமே கிரவுண்ட் லெவல்ல பயங்கர எக்ஸ்பர்ட்டுன்னு வைங்களேன். அப்படி கிரவுண்ட் லெவல்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கிறப்ப கண்டிப்பா ஆள் ஆளுக்கு குறைஞ்ச, அதான் சரி பாதியா போயிடும் 3 பேருக்குமே. மற்றவங்க எல்லாருமே தான், மற்றவங்க தான் வாயை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்கணுமே தவிர இவங்க 3 பேருக்கு உண்மையிலே இந்த 3 பேருக்கு இடையில தான் பெரும் போட்டியே நடக்கும். அவங்க பிரிச்சுதான் இப்ப யாரு யாரை வந்து அதாவது ரொம்ப அது டைட்டு இதில் தான் ஃபைட்டில் தான் போகும்னு வைங்களேன். அவ்வளவு தூரம் அதாவது பயங்கர எழுச்சி, இவங்க மட்டும்தான் முடியும், இவங்களுக்கு எதுவுமே போகாது அப்படின்ற மாதிரிலாம் எங்கேயுமே கணக்கு போட முடியாது. அந்த 3 பேருக்குள்ள யாரு ஜெயிப்பான்னு கடைசி அந்த ஓட்டு என்ற வரைக்கும் சொல்ல முடியாது. ஒத்த ஓட்டுல கூட சில நேரங்களில் இப்ப எம்எல்ஏ தொகுதி அந்த கொங்கு பகுதியை சுத்தி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எல்லாரும் இறங்கி வேலையை பார்த்துட்டாங்க. அதாவது ஐயா எடப்பாடியாரும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, ஐயா ஸ்டாலினும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, விஜயும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அது அமைதியா சில பேர்லாம் வந்து இருக்கிறாங்க. நாம வேலை பார்த்து என்னத்தை இப்ப செய்ய போறோம், எப்படியும் நமக்கு இந்த இடத்துல எதுவும் வராதுன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால வந்து மற்றதெல்லாம் வந்து இது அப்படியே வந்து இது பாய்காட் பண்ணிட்டாங்க. பொதுவாக வந்து மக்கள் தான் வந்து பாய்காட் பண்ணுவாங்க இந்த எலெக்ஷன் எல்லாம். ஆனா இப்ப கட்சிகள் பாய்காட் பண்ணிடுச்சு கொங்கு பகுதியை. வேண்டாம், எங்களுக்கு இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு எந்த இடத்துல சண்டை செய்ய முடியுமோ, எங்களுக்கு எந்த இடத்துல ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்குதோ அங்கே நாங்க போய் நாங்க அங்கே விளையாண்டுக்கிறோம், நீங்க தனியாவே இங்க இங்கே விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த 3 பேருக்கு இடையில நடக்குது. இப்ப இந்த தவெக சைடு தாவுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஐடியா இருக்கு. அதாவது sengottaiyan போனதுக்கப்புறம் இது வந்து கண்டிப்பா இன்னும் சில பேரை இழுத்துக்கிட்டு வருவாப்புல, அண்ணன் கண்டிப்பா தூக்குவாரு. எப்படி இந்த இளநீ கடையில கயிறு போட்டு இழுத்து கம்பெனியை டெவலப் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே இங்கேயும் இந்த தவெகவை டெவலப் பண்றதுக்கு நிறைய ஆட்கள் இப்போ வெளியிலேருந்து வர்றதுக்கு தயாராகிட்டா. இன்னும் ஒரு 4-5 மாசம் தான் கண்டிப்பா குதிச்சு போவான். ஏன்னா சீட்டு கிடைக்காதவங்க, சீட்டு கொடுக்க மாட்டேன்றவங்க, ஐயா பழனிசாமியோட அந்த இதுக்கு நம்பிக்கைக்கு இது இல்லாதவங்க, அந்த ஹோப் இல்லாதவங்க, இந்த சந்தேகமாக இந்த மாதிரி நிறைய கேஸ் அதிமுகவுக்கு உள்ள கிடக்குது. அதாவது மேலேருந்து கீழ் வரைக்கும். இந்த இப்போ கூட ஒன்றும் இல்லை, இந்த மாத்துனாப்புல இல்லை ஐயா எடப்பாடி பழனிசாமி கொங்குல அவருக்கு வேண்டாதவங்களெல்லாம், அதாவது யார் யார் மேல நம்பிக்கை இல்லையோ அவங்களெல்லாம் தூக்கிட்டு இந்த பக்கம் வந்து இவருக்கு போட்ட sengottiayan ஆப்போசிட்டா இறக்குனாப்புல பத்தியெல்லாம். அதே மாதிரி sengottiayan சப்போர்ட்ல இருக்கிறவங்களெல்லாம் வெளில அனுப்பிச்சு விட்டாப்புல, பதவியை விட்டு, கட்சியை விட்டு இல்லை. இப்போ அவங்க எல்லாருமே sengottiayan சொன்னா சரி, ஏன் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கிடைக்கும், நமக்கு ஏதாச்சும் வந்து ஒரு சீட்டு கிடைக்கும் அப்படின்ற ஒரு இதுல sengottiayan சாயறதுக்கு ரெடியா இருக்கிறார். ஆனா மேல எத்தனை நாளைக்கு இப்போ ஐயா ஓபிஎஸ் வச்சு, ஓபிஎஸ் வெளியில இருக்காரு, அதிமுகவுக்கு உள்ள இருந்தே டெல்டா சைட்லையும் சரி, இதே கொங்கு சைட்லையும் சரி, ஏன் சென்னையிலேருந்தே பயங்கரமான பேர் போன, நான் சொல்றது யாருன்னு தெரியாத ஆட்கள் இல்லை, பேரு சொன்னா எல்லாருக்கும் தெரிகிற ஆட்கள் போய் சேர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்களா, ரெடியா இருக்கிறாங்களா? பட் ஆனால் அதுக்கான அந்த சின்ன விஷயங்கள் ஒரு சில அந்த உடனே வந்து எங்க அக்கா, ஏன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும். இப்போ sengottiayan அண்ணனுக்கு தாவேக்கால சிறப்பாக செஞ்சுட்டாங்க. ஆனால் இதே மரியாதை, இதே வரவேற்பு, இதே மாதிரியான பொறுப்பு அங்கே வரணும் இல்லையா? அதுக்காக கொஞ்சம் டிலே பண்ணிட்டு இருக்காங்க. வர்றதுக்கு ரெடி. ஆனால் வந்தா நான் இங்கே எப்படி இருப்பேன், வந்தா ராஜாவா தான் வருவேன் அப்படின்றது அவங்க தெளிவாக இருக்கார். இப்போ ஐயா ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்கார். அந்த தனி கட்சியில வந்து அவருக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு, அவரால் வந்து தனி கட்சி ஆரம்பிச்சா எத்தனை தொகுதியில அவரால் போட்டி போட முடியும், இது ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஐயா ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில அவருக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஒன்றும் இல்லை, இங்க ராமநாதபுரத்துல போட்டி போட்டாப்புல எல்லாரும் சொன்னாங்க, இப்பயும் கூட பேசியிருக்கா sengottiayan போறது, அவர் இருந்து ஜெயிச்சு வாங்கினதெல்லாம் அதிமுகவோட வாக்குன்னாங்க. இது அவங்க சொன்னது. அவருக்குன்னு தனிப்பட்ட ஒரு செல்வாக்குன்றது ஒண்ணுமே கிடையாது. இப்ப ராமநாதபுரத்துல தனிப்பட்ட முறையில நின்று ரெண்டாவது இடத்துக்கு வந்து நின்னாப்புலையே அதிமுக ஓட்டா விழுந்துச்சு. இத்தனைக்கு தேனியில நின்று இருந்தா கூட யோசிச்சிருந்துருக்கலாம். அதாவது தேனியில அவர் நின்று அங்கே வந்து இதே மாதிரி வாக்கு வாங்கியிருந்தா கூட அவர் ஊரு, அவர் இடம், அவர் ராஜ்யம், அவர் அங்கனக்குள்ள வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பார். இது நம்ம பேசியிருக்கலாம். ஆனா சம்பந்தமே இல்லாம ராமநாதபுரம் தொகுதியில போய் நின்று இவங்க அத பெரிய பிரம்மாண்டமான பேர் போன பழம்பெரும் கட்சியை தூக்கிட்டு மேலாப்புல வந்து உட்கார்ந்து இருந்தாப்புல அது அவருக்கு தனிப்பட்ட முறையில இருக்க செல்வாக்கு தானே. ஆனா அந்த செல்வாக்கு அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அங்கனக்குள்ள இருக்கா. இப்ப அவரை அப்ப மனோஜ் பாண்டியனை கூட இருந்தாப்புல ஒருவேளை அவர் இருந்திருந்தா அவருடைய செல்வாக்கு தனிப்பட்ட முறையில் இருந்திருக்கு, அவரும் போயிட்டு அங்கே ஜாயின் பண்ணிட்டாரு. இப்ப இவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சா இந்த கட்சியை எந்த இடத்துல எத்தனை இடத்துல நம்ம நிப்பாட்ட முடியும்? ஸோ இந்த ஆங்கிள்லாம் உங்களுக்குள்ள ஓடி இருக்கு. நீங்க கட்சி ஆரம்பிக்கிறது பிரச்சனை இல்லை, நீங்க ஒரு தலைவர் தான் அப்படின்றத ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனா இதுக்கு டைமும் இது கிடையாது, இதுக்கான அந்த ஸ்ட்ராட்டஜியும் இது கிடையாது. கண்டிப்பா இது வந்து ஒரு 4-5 தொகுதியில போட்டி போடுறதுக்கு எதுக்கு? நீங்க போயிட்டு அங்கனுக்குள்ள இருந்து உங்க சைட்ல நீங்க கொஞ்சம், பட் ஆனா அதுவுமே அங்கே பிரச்சனை ஆகும். இப்ப செங்கோட்டையன் அண்ணன் உள்ள போயிருக்காரு அப்படின்னா இந்த கொங்கு பகுதியில் ஆல்ரெடி தவெகவோட பொறுப்பாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்பி சில பேர் இருப்பாங்க இல்லையா, அங்கே சில பேருக்கு சீட்டு கொடுக்கறதா இருந்திருக்கு இல்லையா, இப்ப அவங்க எல்லாம் சீட்டு கிடைக்குமான்ற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ள வருது இல்ல. அங்கே வரல. இப்ப யாருக்கு ஏற்கனவே இருந்த அந்த அந்த இளம் பொறுப்பாளருக்கு கொடுப்பாங்களா, இல்ல இந்த பழந்துன்னு கொட்டை போட்ட இந்த பெருந்தலைவருக்கு கொடுப்பாங்களா? இங்கதான் முக்கியத்துவம் வரும். அதே மாதிரிதான் தேனி சைட்லையும். தேனி இப்போ கொங்கு பகுதியில செங்கோட்டையனை வச்சு ஸ்டடி பண்ணலாம். இப்போ அதே மாதிரி இங்க இவர் ஐயா ஓபிஎஸ்ஸை வச்சு இந்த பக்கமும் ஸ்டடி பண்ணலாம். ஆனா இங்க எங்க ஆள் இல்லையோ அந்த இடத்துல இவங்களை வச்சு ஸ்டடி பண்றது வேற. ஏற்கனவே ஆள் இருக்கிற இடத்துல அங்க கொண்டாந்து நிக்க வைப்பாங்கல்ல, இவரை நம்பி சில பேர் இருப்பாங்கல்ல, இப்ப செங்கோட்டையனை நம்பி சில பேர் இருப்பாங்கல்ல, அடுத்து வரக்கூடிய தலைவர்கள் டெல்டாலேருந்து வர்றான்றாங்க, கொங்குலேருந்து வர்றாங்க, ஸோ இவங்களுக்கு பின்னாடி ஆட்கள் இருப்பாங்கல்ல, அந்த இடத்துல பெரும் பிரச்சனையாகும். அதையும் யோசிக்கிறாங்களாம் தவெக சைட்லேருந்து. இப்ப ஐயா ஓபிஎஸ் அங்க போறதுல அவருக்கு வந்து முழு மனசாவும் இல்லை, ஆனா இங்கே இருக்கிறதுக்கு அரை மனசாவும் இருக்கிறாப்புல. நாம தனியாவே இருக்கலாமா, இல்லை நாம வந்து அங்கே போயிட்டு மற்றவங்களோட போயிட்டு ஜோடியா சேர்ந்து சுத்தலாமா அப்படின்றதுல இப்போ ஒரு குழப்பத்திலே உட்கார்ந்துருக்கிறாராம். ஆனா இங்க அவர் போனாலும் அவரை இனிமே யாரும் தப்பா பேச மாட்டாங்க. ஆனா அவருக்கே உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி ஒரு நெருடல் இருக்கு. முன்னாள் முதலமைச்சர், ஒரு முறை இல்லை, 2 முறை இல்லை, 3 முறை முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சிக்கு தலைமை தாங்கினவர், பல பேர். ஆனா அவர் போயிட்டு இன்னொருத்தங்கிட்ட கை கட்டி செங்கோட்டையன்னு ஐயா ஓபிஎஸ்க்கு சளைச்சவர் இல்லை, அவர் வந்து ஈக்குவல் தான். பட் ஆனால் அவர் அந்த பதவியில அந்த இடத்துல அவர் உட்கார்ந்தது இல்லை. அவர் ஒரு ரெண்டாம் நிலை தலைவராகவே வந்து கடைசி வரைக்கும் இருந்துட்டார். அதனால அவர் அங்கே போறதுல பிரச்சனை இல்லை. ஆனா ஐயா ஓபிஎஸ் ஆனா இப்ப இருக்கிற நிலைமைக்கு அங்கே போனா வந்து அது ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. பாப்போம் ஐயா என்ன முடிவெடுக்க போறாரு, தனியா தலை நிமிர்ந்து நிக்க போறாப்புலையா, இல்ல கூட்டத்தோட கூட்டமா நின்று கோஷம் போட போறாப்புலையா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம். நன்றி.